எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, இன்சொலல் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல். ரொம்ப அற்புதங்க. இன்சொல்னா என்ன, அதுக்கு என்ன சார் அர்த்தம், அதுக்கு என்ன சார் குறிப்பு சொல்றாரு பாருங்க. யாரெல்லாம் அறிவார்ந்த அறம் செய்பவர்கள் அவர்கள் வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்கள் இன் சொற்கள் அப்படின்னு சொல்றார். மீண்டும் ஒரு சொல்றாரு, அன்பு உள்ளம் கொண்டவர்கள் பிறரை நோகாமல் உள்நோக்கம் இல்லாமல் சொல்லக்கூடிய சொற்கள் இன் சொற்கள் அப்படின்றார். நாம குழந்தைகளிடத்துல சொல்லி பழகணும், நீங்கள் யாரையும் மனம் புண்படும்படி பேசி விடாதீர்கள், எப்பொழுதும் இனிமையான இன் சொற்களை பேசுங்கள். இன் சொற்கள்னா என்ன? பிறர் மனம் வாடாமல் இருப்பது இன்சொல், பிறரின் மனம் மகிழுமாறு இருப்பது இன்சொல். அறிஞர்கள் அறம் செய்பவர்கள் இன்சொல்லை பயன்படுத்துகிறார்கள். ஆகவேதான் நாம் அறிஞர்களையும் அறம் செய்பவர்களையும் பார்க்கும் பொழுது நமக்கு அவர்கள் மீது நம்பிக்கை பிறக்கிறது. அவர்கள் மனதில் ஒன்று வைத்து வெளியில் ஒன்று பேசுபவர்கள் அல்ல. ஆக குழந்தைகளிடத்தில் நாம் பேசும் பொழுதும் நமக்கு ஒரு இன்பம் பிறக்கிறது. குழந்தைகள் வெளியே ஒண்ணு பேசுறது உள்ள ஒண்ணு வச்சுக்கிறது அப்படின்றது இல்ல. ஆனால் சிலர் அப்படி இருக்கிறார்கள். ஆக அப்படி இருக்கக்கூடாது. எல்லோரிடத்திலும் இனிமையான சொற்களை பேசி பழகுங்கள். அதுவே நமக்கு இன்பமான நிலையான இன்பத்தை கொடுக்கும் என்று சொல்லி பழகுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.